சரணகமலாலயத்தை திருவேரக திருப்புகள் சகல செல்வ யோகமுக்கு பெருவாழ்வுக்கான பிரார்த்தனை திருப்புகள் சரண சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் உனது தாமரை என்ன திருவடி கோயிலை அரை நிமிஷ அளவுக்காவது வைக்க அறியாத தவநிலை தியானத்திலே அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே வினையிலே ஜனித்த தமியன் பொய்யும் குற்றமும் கொண்ட மூடன் மட்டி பிறப்பதே தொழிலாகக் கொண்டு அல்லது பாப்பவினையின் பயனாக பிறந்துள்ள அடியவன் மிடியால் மயக்கம் உருவேனோ வறுமையால் மயக்கம் அடையலாமா அடுதல் நன்றோ கருணை புரியாதிருப்பதென குறை கருணை புரியாமல் இருப்பதற்கு காரணம் என் மாட்டு யாது குறையைக் கண்டு இவ்வேளை சொப்பு இப்பொழுது சொல்லி அருள வேண்டும் கைலேமலேநாதர் பெற்ற குமரோனே கைலேமிலேநாதராம் சிவன் பெற்ற குமரனே கடக மீது ரத்ன மணி அணி பொன் மாலை சேச்சை கமழும் கடப்பமணிவோனே வீர கங்கணம் அணிந்த மேலே ரத்னாபரணம் பொன்மாலை வெற்றிமாலை மனம் வீசும் கடப்ப கடப்பமாலை இவைகளை அணிந்தவனே தருணம் இதையா சமயம் இது ஐயா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம் சகல செல்வ யோகம் எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம் பெருவாழ்வு நிறைந்த பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து நன்மதிப்பு சிவஞானம் மேலான கதி இவைதமை நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா உதவி புரிய வேண்டுகின்றேன் பளபளப்புள்ள அல்லது நெய்ப்பூசிய கூறிய வேலவனே அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அழித்த மயில் வீரா உனது சிவந்த பத்மதள பாதத்தை தாமரை இதழ் போன்ற பாதத்தை தினந்தோறும் துதிப்பதற்கு அடியேனுக்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீது அழகா திருவேரகத்தின் முருகோனே அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கி தோன்றும் அழகனே திருவேரகத்து சுவாமிமலை முருகனே அல்லது பழ நிமலை மீதுதித்த அழகா பழ நிமலையாம் பார்வதியிடம் பிறந்த குழந்தையே நீ பலகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்

கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புயதி ரத் மணியணி பொன்மாலை கமழு மணம் கடப்பம் மணிவோனே தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வயோகமிக்க பெரு தள பாதபம்மே துதிக்கரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்று பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே அழக திருவேரகத்தின் Mae'n ffordd. Mae'n ffordd. Mae'n ffordd.